உன் காதலால் கைதியானேன். இறுதி அத்தியாயம். சிறைச்சாலையின் முன் தேவர்ஷன் துபிஷன் இருவருமே காத்திருந்தனர். அவர்களின் விழிகளோ மிக பெரிய கேட்டினைத்தான் கண்டது. எப்போதுடா தன்னுயிரானவள் தரிசனம் கொடுப்பாள் என்ற எண்ணத்தில் இருவரின் எதிர்பார்ப்பும் இருந்தது. நேரங்கள் கடக்க கடக்க துபிஷனுக்கு தன் இதய துடிப்பின் ஓசை தனக்கே கேட்கும் நிலையில் கால்களோ தள்ளாடி கொண்டு நின்றது. ஏனோ அவனின் மனம் அவள்தான் இந்த ஜென்மத்தில் தனக்கானவள் என்று எண்ணியது. அந்த மிக பெரிய பிரம்மாண்ட கேட்டின் சிறிய கேட் ஒன்று திறக்க அதிலிருந்து மெல்லிய காட்டன் சுடிதார் அணிந்து வெளியே வந்தாள் இஷான்வி. அவளை கண்டதுமே தேவர்ஷன் வேகமாய் அவளை நோக்கிச் செல்ல துபிஷனோ உரிமையின்றி அப்படியே நின்றுவிட்டான். அவனின் விழிகளோ அவளை விட்டு நகரவே இல்லை. தான் முன்பு பார்த்தவள் எப்படி இருந்தாள், ஆனால் இப்போது அவளின் நிலை நினைக்க நெஞ்சமோ வேதனையில் தவிக்க இந்நிலையில் காண முடியாது துடித்தான். தன் வாழ்க்கை இனி இங்குதான் என்று சிறைச்சாலைக்குள்ளே ஒவ்வொரு நொடியும் தன்னையே வெறுத்து எப்போதுடா தன் உயிரை மாய்த்து விடலாமா, தான் ஏன் இருக்க வேண்டும் என்றெல்லாம் வாழ்க்கையை வெறுத்து உள்ளே வாழ்ந்தவளுக்கு இப்பொழுது சிறைச்சாலையை விட்டு வெளியே வந்து நின்ற நொடி அந்த உலகமே அவளுக்கு மறுபிறவி கொடுத்தது என்றுதான் தோன்றியது அவளின் உள்ளம். தன்னை நோக்கி தன்னை மட்டும் அழைத்தவாறு தேவர்ஷன் வருவது விழிகளில் விழுந்தாலும் அவனுக்கு பின்னே தன்னை கண்டவாறு நின்ற துவிஷன் தான் அவளின் மனதிற்குள் புகுந்தான். இஷா, are you okay? நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? உன்னை வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். I love you Isha என கூறியவனோ வந்த வேகத்தில் அவளை இழுத்து தன்னோடு அணைத்து கொள்ள அவனின் நெஞ்சில் சாய்ந்தாலே தவிர அவளின் உடலும் சரி உள்ளமும் சரி அவனை இப்போது எதிர்பார்க்கவில்லை. முன்பெல்லாம் தேவர்ஷன் தன்னை அணைக்கும் போதெல்லாம் தனக்குள் ஒருவித பரவசம் தோன்றும். அவனின் அணைப்பு கூட தனக்கு வேணும் என்ற எண்ணம்தான் அடிமனதிலிருந்து தனக்குள் உதித்து கொண்டே இருக்கும். அழைப்பினை விட்டு விலகாதே என்றெல்லாம் அவளின் மனம் கூறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இப்பொழுது இந்த நொடி அவன் அணைக்கும் போது தனக்கு எந்த எண்ணமும் தோன்றாது ஒருவித வெறுமைதான் தோன்றியது. அவளிடமிருந்து அமைதியை கண்டவனோ விலகி அவளின் இரு கன்னங்களையும் பற்றி, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், நம்ம வீட்டுக்கு போகலாம் என அவளின் தோள்பட்டையில் தன் கரம் வைத்து தன்னோடு அழைக்க அவளோ முன்னிருந்தவனை கண்டாள். ஏனோ அந்த நொடி அவளின் மனமோ நில்லு, என் கூட வந்துரு என்று அவன் தன்னை அழைக்க மாட்டானா என்று எண்ணியது.
அவனோடு இஷான்வி ஜோடியாக நிற்பதை பார்த்த துவிஷனின் நெஞ்சுமோ இதயத்தால் குத்திய உணர்வில் துடிதுடித்து போனது. அவளின் சந்தோஷம்தான் தனக்கு முக்கியமே என்றாலும் அவள் இன்னொருவனோடு ஜோடியாக நிற்கையில் வாழ்க்கையிலே வெறுக்க அவனால் தாங்க முடியவில்லை. அவள் கைப்பற்ற வேண்டும், நீ என்னுடையவள் என்று அவளிடம் உரிமையாக கூற வேண்டும் என்றெல்லாம் மனம் துடியாய் துடிக்க அதை கூற முடியாத நிலையில்தான் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தான் துபீஷன். அவளாக தன்னிடம் வரமாட்டாளா என்ற ஏக்கமே அவன் உள்ளமெல்லாம் அரித்து கொண்டிருந்தது. வா இஷா, போகலாம் என அவளின் தோள்பட்டையில் கரம் வைத்து தன்னோடு அணைத்து பிடித்தவாறு முன்னே நடந்து வர துபிஷனை நேருக்கு நேராய் இருவரும் கண்டனர். சரி, நாங்க கிளம்புறோம், ஏதாவது பேசணுமா நீங்க ரெண்டு பேரும் என்று இருவரையும் அவனும் மாறி மாறி பார்க்க இவர்கள் இருவரும் வெளியால் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தினரே தவிர வார்த்தையால் அவர்களால் பேச முடியவில்லை. இருவரின் மனமும் ஒன்றைத்தான் நினைத்தது, ஒன்றாக இருக்க வேண்டும் என்று. என்ன அமைதியா இருக்கீங்க? அப்போ பேசுறதுக்கு எதுவும் இல்லையா? அப்ப வா இஷா, நம்ம கிளம்பலாம் என்றவனும் அங்கிருந்த தன் காரில் கதவினை திறந்துவிட அவனை கண்டவாறு அதில் ஏறி அமர்ந்தாள். அவனும் முன்னிருக்கையில் அமர்ந்து டிரைவரை காரினை எடுக்கச் சொல்ல டிரைவர் எடுக்கவே அங்கிருந்து கிளம்பி விட்டனர். இருவருக்குள்ளும் ஒரு பேச்சுவார்த்தை கூட நடக்கவில்லை. இருந்தும் அந்த இடத்திலிருந்து அவர்கள் பிரிந்தாலும் மனங்கள் மட்டும் பிரியவே இல்லை. இஷான்வி செல்வதை பார்த்தவனின் மனமோ, நீ இப்ப வேணா என்னை விட்டுட்டு போயிருக்கலாம், நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை தான், அந்த வாழ்க்கையை நீ நல்லபடியா வாழணும், அதுவே எனக்கு போதும் நினைத்தவனுக்கு விழிகளில் கண்ணீர் சூழ தானா அழுகிறோம். அவனுக்கே அது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இது நாள் வரை அவன் அழுதது என்றால் அவள் ஒருத்திக்காக மட்டுமே. இன்னும் சற்று நேரத்தில் இருள் சூழ போகும் மாலை நேரம் தங்களின் வீட்டின் முன்னே வந்து இறங்கினான் தேவர்ஷன். அதுவரை நடந்த நிகழ்வுகளை மட்டுமே யோசித்தவாறு வந்தவளுக்கு கார் நின்றதும் தன்னோடு பயணித்த தேவர்ஷன் இறங்கிய பின்புதான் தானும் இறங்க வேண்டும் என்பதை உணர்ந்தாள். திரும்பி வெளியே காண புதிதாக ஒரு இல்லம். இறங்கு இஷா, நம்ம வீடுதான் வா என்று அழைக்கவே அவளும் தலையசைத்து காரிலிருந்து இறங்கி நின்றாள். மகனின் கார் சத்தம் கேட்டதும் அவனை பெற்றவர்கள் இருவரும் வெளியே வர அவர்களுக்கு அதிர்ச்சியாய் இறங்கியது இஷான்வியோடு தன் மகன் வந்து நின்ற செயல்தான்.
உதயகுமாருக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை. அன்று முழுவதும் செய்தி ஊடகங்களில் அவளை பற்றிய பேச்சுதான். அமைச்சர் பரந்தாமனும் தொழிலதிபரான கார்முகிலனும் தான் கொலைக்கு காரணம் என்ற செய்திதான். அவளை 4 மாதங்களுக்கு முன் யார் கொலையாளி என்று கூறினார்களோ அவர்களே இப்போது இவளை கண்டு பரிதாபப்பட்டு கொண்டிருந்தனர். வா என அவளின் கைப்பிடித்து தன் பெற்றவர்களின் முன்னே வந்து நிற்க, டேய் ஏண்டா இது, இந்த பொண்ணை எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்திருக்க? அதிர்ச்சியோடு கேட்டார் உதயகுமார். உங்களுக்கு தான் தெரியுமே நான் இவளை காதலிக்கிறேன்னு. நான் கல்யாணம் பண்ணா இவளை தான் கல்யாணம் பண்ணுவேன். இப்ப இவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு மேலேயும் நீங்க இவளையும் என்னையும் பிரிக்கிறதுக்கான காரணம் இல்லை. நான் சந்தோஷமா ஒரு வாழ்க்கை வாழணும்னு கல்யாணம் பண்ணி அப்படின்னு நினைச்சா நீங்க இவளை உங்களோட மருமகளை ஏத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்று அவன் முடிவோடு கூறவே சட்டென நிமிர்ந்து தேவர்ஷனை கண்டாள். அவன் விழிகளில் இருக்கும் உறுதி ஏனோ இஷான்வியை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தான் தவறாக இவனை பற்றி எண்ணி விட்டோமோ? இவன் இன்னும் தன் மீது அதே காதலை தான் வைத்திருக்கிறானா? இவன் தன்னை தேடி தான் இக்கட்டில் இருக்கும் நொடி வரவில்லை என்ற நினைப்பில் இவனின் மீது கோபத்தில் இருந்ததால் தான் தனக்கு இவனின் காதல் தவறாக புரிந்துவிட்டதோ என்ற நினைப்பில் இப்போது என்ன செய்வதென தெரியாது தடுமாறி நின்றிருந்தாள். இவனின் காதலுக்கு தான் உண்மையாக இருக்க முடியுமா? டேய், ஆனா நீ என்று அவனின் தந்தை எதையோ கூறவர அதற்குள் அவரை தடுத்தாள் ஈஸ்வரி. இப்ப என்னப்பா, நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அவ்வளவுதானே? சரி பண்ணிக்கோ. எனக்கு உன்னோட சந்தோஷம்தான்ப்பா முக்கியம். இந்த பொண்ணு கொலகாரி அப்படிங்கறதாலதான் நான் அந்த பொண்ணை வேண்டான்னு சொல்லி தான் தடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இவ மேல எந்த குற்றமும் இல்லை நீ நிரூபிச்சுட்ட. இதுக்கப்புறமும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கோ என்று ஈஸ்வரி கூறவே அந்த வார்த்தையை கேட்டு உச்சத்தின் சந்தோஷத்தில் தேவர்ஷன் இருந்தான். அதுக்கு மாறாய் ஒரு துளி கூட இஷான்வியால் மகிழ்ச்சி கொள்ள முடியவில்லை. என்னடி நீ இப்படி சொல்ற என்று உதயகுமார் கேட்க, இவன் நம்ம போராடி பெத்த ஒத்த புள்ளைங்க, இவனோட சந்தோஷம் தாங்க நமக்கு எப்பவுமே முக்கியம். வேற என்ன வேணும்னு சொல்லுங்க, போதுங்க, நம்ம இனிமே சந்தோஷமா ஒரே குடும்பமா வாழலாம் என்று தன் கணவரின் கரங்களை பற்றி கொண்டு மென்மையா ஈஸ்வரி கூற, தன் மனைவி முதல் முறையாக அமைதியாக பேசியது அதுவே முதல் முறை என்பதை உணர்ந்தார் உதயகுமார். அவருக்குமே தான் சுயநலமாக எண்ணிவிட்டது புரிய சரி என தலையசைத்தார். பின் ஜோடியாக இருவரும் சேர்ந்து பெரியவர்கள் இருவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினர். அவர்களும் ஏற்றுக்கொண்டு இஷான்வியை தன் வீட்டு மருமகளாக அவளை அந்த வீட்டுக்குள் அழைத்துச் சென்றனர்.
இவர்கள் அனைவரும் சந்தோஷத்தில் இருக்க இஷான்வின் மனமோ ஏனோ இங்கிருந்து சென்றுவிடு என்று கூறிக்கொண்டே இருந்தது. அதே நேரம் தன் வீட்டுக்கு வந்து படுக்கையில் வெறுமையோடு படுத்த துவிஷனின் விழிகளோ சொல்ல முடியாத வேதனையோடு மூடியது. இனி இஷான்வி எடுக்கப்போடும் முடிவு என்ன? துவிஷனின் நம்பிக்கை கைகூடுமா அல்லது தேவர்ஷனின் ஆசைதான் பறிபோகுமா என்பதை நாம் விரைவில் மனச்சிறையில் நீங்காதிரு கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.